அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கொஞ்சமாக பச்சை பயிரும் நம்ம உருளைக்கிழங்கு இருந்தால் போதுங்க. பியூட்டி பார்லர் பக்கமே நம்ம போகவே மாட்டோம். நம்ம முகத்தில் தங்கம் போல் ஜொலிக்கிறதுக்கு ஃபேஷியல் பண்ணுறதுக்கான பொருட்கள் ரெடி பண்ண போகிறோம். இந்த ஃபேஷியல் பண்ணுறதுனால நம்ம முகத்தில் இருக்கிற பருவாக இருக்கட்டும், இல்லை கருமையான நிறமாக இருக்கட்டும், ஃபேஸில் நல்லா பொலிவு கொடுக்கறதுக்காக இந்த ஃபேஷியல் நான் ரெடி பண்ணியிருக்கிறேங்க. வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு தாங்க நான் ஃபேஷியல் ரெடி பண்ணியிருக்கிறேன். கடைசியாக காலியாகி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த சின்ன சின்ன துண்டு சோப்புகளை நம்ம தூக்கி போட்டுருவோம். ஸோ அந்த மாதிரி இனிமேல் செய்யாதீங்க. இந்த வீடியோ பார்த்த உடனே இனிமேல் சின்ன துண்டுகளை சோப்பை கூட நீங்கள் தூக்கி போட மாட்டீங்க. இந்த சோப்பு துண்டுகளை வச்சு நம்ம சோப்பும் ரெடி பண்ண போகிறோம். ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கான லிக்விடும் நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க இதை எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வரைக்கும் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சை பயிறு நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அடுத்ததாக 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். எந்த ஸ்பூன் எடுக்கிறீங்களோ அதே அளவு ஸ்பூன்லேயே எல்லாத்துலேயும் அளவாக எடுத்துக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். நான் ரேஸ் அரிசி பச்சரிசி தான் 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. இந்த 3 பொருளில் ஒரு பொருள் இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க. அதுக்கேற்ற அளவு அதே ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வாஷ் பண்ண போகிறேங்க. இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு இப்போ இதை வந்து ஒரு 2 ஹவராக ஊற வச்சுக்கோங்க. ஸோ இல்லைன்னா மினிமம் 1 ஹவராவது ஆஃப் அன் ஹவராவது ஊற வச்சுருக்கணும். இதை அரைக்க போகிறதுனால நல்லா ஊறி இருக்கணுங்க. இப்போ நான் வந்து இதில் நல்லா க்ளோஸ் பண்ணி மூடி வச்சிடுறேன். இப்போ நல்லா ஊறட்டுங்க. இது ஒரு 2 ஹவராக ஊற வச்சுக்கிறேங்க நான். இது ஓரமாக ஊறிட்டுருக்கட்டும், நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக வந்து நான் எங்கள் வீட்டில் மீந்து போன சோப்புங்க, துண்டு சோப்புங்களாம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாக சேர்த்து வச்சாலே இந்த மாதிரி சேர்ந்துருங்க. சோப்பு ஒரு சோப்பு மட்டும் நான் எடுத்துருக்கிறேன். அதில் எல்லாவுடைய சோப்பும் மிக்ஸாக எடுக்கிறேங்க. நீங்கள் எந்த வகையான துண்டு சோப்பு கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் துருவி எடுக்க முடிஞ்சால் துருவிக்கோங்க. நான் இப்போ வந்து சிசரை வச்சு தான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். எனக்கு டைம் ஆகுன்றதுக்காக துருவ நேரம் இல்லை, நான் அதனால் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. உங்களுக்கு துருவ நேரம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக துருவி எடுத்துக்கோங்க, அது இன்னும் ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் கட் பண்ணிவிட்டு இது ஓரமாக எடுத்து வச்சுடுங்க. இப்போ நான் 2 ஹவர் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், பயிர் நல்லா ஊறி இருக்கான்னு பார்ப்போம். இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா ஊறிடுச்சுங்க. பயிறு அரிசி உளுந்து மூணுமே நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ ஒரு சின்ன ஜார் எடுத்துக்குவோம். நல்லா அந்த 3 ஊறினதை இதில் போட்டு நம்ம அரைக்க போகிறோங்க. இப்போ நல்லா தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியை தூக்கி ஊற்றிடாதீங்க, இதுவும் தேவைப்படும், நம்ம அரைக்கும் போது தேவைப்படும். அதனால் இது ஓரமாக எடுத்து வச்சுடுங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டோம். இப்போ இந்த தண்ணியை ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதோட வந்து நம்ம ஒரு 2 உருளைக்கிழங்கு நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஸோ நீங்கள் பெரிய உருளைக்கிழங்கா இருந்தால் 1 சேர்த்துக்கோங்க. நான் சின்னதாக இருக்கிறனால 2 உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறேன். அதில் தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு பொரியலுக்கு கட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து அதில் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இப்போ நல்லா போட்டு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு வந்து தண்ணி விட்டு சேர்க்காம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மொதல் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி சட்னி பதத்துக்கு வந்துடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேணாம். நீங்கள் ஃபேஷியல் அதிகமாக பண்ணுறதுக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இல்லை எனக்கு லிக்விட் மட்டும் தேவைப்படுதுன்னா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எனக்கு ஃபேஷியல் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக போதும், அதனால் நான் நைஸாக எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறோம். அந்த சக்கையை தனியாக, சாறு தனியாக தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. எனக்கு இவ்வளோ சாறு கிடச்சிருக்கு பாருங்கள். நீங்கள் இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ நீங்கள் அதுக்கான அந்த சக்கை இருக்குல்ல, அதை வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. கீழே தூக்கி போடாதீங்க. இதில் தான் நம்ம ஃபேஷியல் ரெடி பண்ண போகிறோம். அந்த சாறு வந்து நம்ம சோப்புக்கு யூஸ் பண்ண போகிறோம். இந்த சக்கை வந்து நம்ம ஃபேஷியல் பண்ணுறதுக்காக எடுத்துக்க போகிறோம். நீங்கள் ஃபேஷியல் பண்ணுறதுக்கு அதிகமாக தேவைப்படுதுன்னா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நிறையா சக்கை கிடைக்கும். இப்போ நான் இதை வந்து நான் சோப்புக்காக அந்த லிக்விட் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஃபேஷியல் பண்ணுறதுக்கு நான் ரெடி பண்ண போகிறேன். இப்போ இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுனால நான் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்க போகிறேங்க. இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு நான் கடலை மாவு சேர்த்துக்கிட்டேங்க. அதோட 2 ஸ்பூன் அளவுக்கு நான் தேன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவும் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் தேன் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்து சக்கை எந்த அளவுக்கு கிடச்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேனை மட்டும் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கடலை மாவும் பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கட்டி பதத்துக்கு வர்ற மாதிரி நீங்கள் கடலை மாவு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் ஃபேஷியல் பண்ணுறதுக்கு கரெக்டான பக்குவமாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இதில் தேன் சேர்த்துருக்கனால நல்லா பொலிவு கொடுக்குங்க. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நான் கையில் தேய்ச்சி காட்டுறேன், உங்களுக்கு ரிசல்ட்டு காட்டுறேன் பாருங்கள். இது முகப்பரு உள்ளவங்க இல்லை கண்ணுக்கு கீழே வந்து கருவளையம் உள்ளவங்க இந்த ஃபேஷியல் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கருப்பாக உள்ளவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரிசல்ட்டு தெரியும். ஸ்கின்னும் நல்லா சைனிங்காக இருக்குங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்ணு முன்னாடியே ரிசல்ட்டை நானே காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் கையில் வந்து அப்ளை பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. இதை நல்லா கையில் மசாஜ் பண்ணி தேய்ச்சி எடுத்துக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் லைட்டாக நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ங்க. அப்போ தான் நல்லா அந்த ஸ்கின்ல வந்து அப்ளை ஆகும். இப்போ நல்லா அப்ளை பண்ணிட்டேன் பாருங்கள். இதை அப்ளை பண்ணிவிட்டு ஃபேஷியல் 1 ஹவராவது இருக்கணுங்க ஃபேஸில். எனக்கு இது டைம் இல்லாதனால ஒரு 10 மினிட்ஸ் வச்சுட்டு நான் வாஷ் பண்ணிட போகிறேன். இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ வறட்சியாக இருந்துச்சு என் கை, எவ்வளோ ஷைனிங்காக தெரியுது பாருங்கள்.
அது மட்டும் இல்லாமல் கலரும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக தெரியுது பாருங்கள். எந்த பிம்பிள்ஸ் இருந்தாலும் சரி, இதே மாதிரி நீங்கள் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணோன்னா நல்லா பிரைட்டாக தெரியுங்க. மூஞ்சி நல்லா க்ளோவாக அழகாக தெரியும், ஷைனிங்காகவும் இருக்கும். நான் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு தான் ஃபேஷியல் பண்ணேன். நீங்கள் இதுக்காக பியூட்டி பார்லர் பொறுத்து காசு வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் மிச்சம் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் எந்த வேலைனாலும், நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் எந்த வேலைனாலும் செஞ்சுக்கலாங்க. நீங்கள் வேலை செய்யும்போது இந்த ஃபேஷியல் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வாட்டில் நீங்கள் வேலை செய்யுங்க. இதுக்குன்னு நீங்கள் டைம்லாம் ஸ்பெண்ட் பண்ண வேணாங்க. வீட்டில் வேலை செய்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எந்த டைம்னாலும் போட்டுக்கலாம். நீங்கள் வெளியில் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக உங்கள் ஃபேஸில் வந்து கருமை நிறையா இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க வந்து நீங்கள் நைட்டு வந்து அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே தூங்கிட்டு காலைல ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா ரொம்பவே இன்னும் நல்லா பிரைட்டாக தெரியுங்க. இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்ச சாறை நம்ம இப்போ எடுத்துக்கிறோங்க. இப்போ ஒரு பெரிய பேனில் வந்து ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது மாதிரி ரிங்கு அதுக்குள்ளே வச்சுட்டு ரிங்கு மேலே வந்து இந்த மாதிரி ஒரு பவுல், பெரிய பவுல் அகலமாக எடுத்துக்கோங்க. அதை இது மேலே வச்சுடுங்க. வச்சுட்டு இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்க போகிறோம். இப்போ இந்த நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்ச சோப்பு துண்டுங்களை இதில் வந்து சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி கொதிக்க கொதிக்க அந்த சோப்பு வந்து மெல்ட் ஆகுங்க. இப்போ நம்ம அந்த தண்ணி கொஞ்சோண்டு சேர்த்தா தான் அந்த சோப்பில் நல்லா கரையுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்ச அந்த சாறை இதில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா பேஸ்ட்டு மாதிரி ஆகிற வரைக்கும், இந்த மெல்ட் ஆகிற வரைக்கும் இது நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. கட் பண்ணி சேர்த்துக்கிறதுனால எனக்கு 50 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இதே நீங்கள் வந்து துருவிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸில் ரெடி ஆகிடுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம 3 பொருள் சேர்த்து அரைச்சி வச்ச தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி மெல்ட் பண்ணிக்கணுங்க. இப்போ அந்த சாறு எனக்கு எல்லாமே லாஸ்ட்டாக காலி ஆகிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் இந்த மாதிரி சேர்க்கும்போது அந்த சோப்பை வந்து மெல்ட் பண்ணும்போது அதில் நல்லா அந்த சாறு வந்து இறங்கும்போது உங்களுக்கு நல்லா அந்த சோப்பு யூஸ் பண்ணும்போது நல்லா சைனிங் கொடுக்குங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி அந்த சாறு சேர்த்துக்கிட்டேன். அதோட 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கிறோங்க. ஆயில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 80% வரைக்கும் நல்லா எனக்கு உருகிருச்சுங்க. எனக்கு இப்போ வந்து லைட் லைட்டாக சின்ன சின்ன துண்டுங்க தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் அதையும் நல்லா உருக்கி எடுத்துக்கிறேன். ஸோ இல்லை உங்களுக்கு சில வந்து சோப்புக்கு வந்து உருகாமல் இருக்கும், அதுனா பரவாயில்லைங்க, அது அப்படியே விட்டுருங்க. அதுக்குள்ளேயே நம்ம வந்து இப்போ நம்ம சோப்பாக தானே ரெடி பண்ண போகிறோம், அதனால் நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நான் முடிஞ்ச வரைக்கும் நல்லா உருக்கி எடுத்துட்டேங்க. இப்போ கட்டி இல்லாமல் நம்ம உருக்கி எடுத்துட்டோம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ ஆஃப் பண்ண உடனே உடனே எடுக்க வேணாம், ஒரு 5 நிமிஷம் விடுங்க. அதை நல்லா ஆற விட்டுக்கோங்க. ரொம்ப நம்ம கொதிக்க கொதிக்க எடுத்து நம்ம செய்ய முடியாது. கொஞ்சம் லைட்டாக ஆறின உடனே அப்புறம் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் 3 பொருள் எடுத்துருக்குறேங்க. இது ஒரு பிளாஸ்டிக் கவரு, பிஸ்கட் கவரில் வருங்க. நம்ம பிஸ்கட்லாம் நம்ம சாப்பிடும்போது இந்த மாதிரி கொடுப்பாங்க, கேக்கில் கூட வரும். அந்த மாதிரி கவர் தான் எடுத்திருக்கேன். இது வந்து மாத்திரையுடைய கவர் தாங்க. மாத்திரையெல்லாம் நம்ம சாப்பிட்டுட்டு அது எம்டி கவர் தான் எடுத்துருக்கிறேன். அது நல்லா சுடுதண்ணில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இது ஒரு பவுல், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பவுல் தான் நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக வந்து மாத்திரை கவரை மட்டும் யூஸ் பண்ணும்போது நல்லா தண்ணியில் சுடு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் எடுத்துக்கணும். அதை அப்படியே எடுத்துக்காதீங்க. இல்லை லைட்டாக 3 இதுலேயும் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது சூடு ஆறின உடனே நம்ம அதில் ஆட் பண்ண போகிறோம். இது நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு ஸ்பூனு எடுத்து இந்த மாத்திரையில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ எல்லா ஹோல்ஸ்லேயும் அந்த சோப்பு இதை வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம் லிக்விடை. இப்போ இதே மாதிரி எல்லா இதுலேயும் நான் ஊற்றிக்கிட்டேன். எனக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா தேவைப்படுச்சு, 2 பவுல் எக்ஸ்ட்ராவே சேர்த்துருக்கேங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேணாம். இதை நல்லா வெளியிலே வச்சுட்டிங்கன்னா, ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டிங்கன்னா ஒரு நாள் பூரா வச்சுடுங்க. எல்லா சோப்பும் ஊற்றிட்டு மீதி அந்த பவுலில் ஒட்டியிருக்கிற லிக்யூடை நான் தூக்கி போடாமல் அதையும் நான் வந்து லிக்யூடாக யூஸ் பண்ணிக்கிறேங்க. அந்த லிக்யூடோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மாதிரி சேர்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது நல்லா நுரையா வருங்க. இதோட நான் வந்து எனக்கு ஹேண்ட் வாஷ் பண்ணும்போது எனக்கு நுரை அவ்வளோ வர வேணாம், வாசமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் கொஞ்சோண்டு கம்போர்ட் சேர்த்துக்கிறேன். இந்த கம்போர்ட் சேர்க்கும் போது அந்த லிக்யூடில் வந்து நுரை வராதுங்க. ஆனால் ஹேண்ட் வாஷ் மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம வெளியே போயிட்டு வரும்போது கையை நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு, இல்லை கை ஒரு ஸ்மெல் அடிக்கிறதுக்கு, அதுக்கு வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கம்போர்ட் ஸ்மெல் சேர்க்கறனால இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். கம்போர்ட் சேர்க்கறதுனால நுரை வராதுங்க. நீங்கள் அதுவும் வெறும் லிக்விடாக யூஸ் பண்ணிங்கன்னா வெறும் அந்த நுரை நல்லா வரும். நான் கம்போர்ட் சேர்த்துருக்கனால எனக்கு வந்து கையில் வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணும்போது எனக்கு நுரை வராதுங்க. நல்ல மறுமணமாக வாசமாக இருக்குங்க. Hand wash bottle, empty bottle ஒன்று எடுத்துக்கிறேன். நான் ஏற்கனவே யூஸ் பண்ண பாட்டில் தான் அது. அதை இப்போ நான் எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த லிக்விடை வந்து இதில் நான் எடுத்துக்க போகிறேன். நான் வந்து வாஷ் பேஷன் சிங்க்கு கிட்ட வச்சுக்கிட்டேன்னா நல்லா ஸ்ப்ரே பண்ணி நான் கை ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இது ரொம்ப நுரலாக வராதுங்க. நான் கம்போர்ட் சேர்த்துருக்கனால. ஆனால் நமக்கு ஹேண்ட் வாஷ் பண்ணும்போது நல்லா வாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஜூஸ் பாட்டில் இந்த மாதிரி இருக்குங்க. ஏதாவது ஒரு ஜூஸ் பாட்டில் எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த ஒரு ஆணி எடுத்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இது மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இந்த ஸ்ப்ரே பாட்டிலை வந்து நம்ம சிங்க்கு கிட்ட வச்சுக்கலாம். நம்ம வந்து சிக்கன் க்ளீன் பண்ணும்போது இல்லை ஃபிஷ் க்ளீன் பண்ணும்போது அதுக்கு ஹேண்ட் வாஷ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா வாசமாக இருக்கும். ஸோ எந்த ஸ்மெல்லும் நம்ம கையில் இருக்காது. நீங்கள் வந்து சிங்கை கூட க்ளீன் பண்ணிக்கலாம். சிங்க்கும் நல்லா க்ளீனாக இருக்கும். ஸோ எனக்கு ஒரு நாள் பூரா ஆயிடுச்சுங்க. இது நல்லா காயறதுக்கு அதுவே விரிசல் விட்டுரும். நம்ம வந்து எதுவுமே பண்ண வேணாம். இந்த மாதிரி விரிசல் விட்ட உடனே நீங்கள் சோப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ அழகாக அந்த ஷேப்புக்கு என்ன ஷேப்புக்கு வச்சோமோ அதே ஷேப்புக்கு அந்த பிஸ்கட்டோடைய அச்சு அப்படியே விழுந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு சோப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஆனால் இதை வந்து நீங்கள் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணாதீங்க.
ஏன்னா நம்ம வந்து இது ரொம்ப நாள் ஒரு 3 மாதமாக யூஸ் பண்ண சோப்புங்க. அதனால் நீங்கள் வந்து இது ஃபேஸ்க்கு யூஸ் பண்ண வேணாம். நீங்கள் ஃபிஷ்ஷோ மீனோ க்ளீன் பண்ணும்போதோ இல்லை ஹேண்ட் வாஷ் பண்ணும்போதோ இது யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சோப்பு யூஸ் பண்ணும்போது எவ்வளோ நுர வருது நீங்களே பாருங்கள். தூக்கி போடுற சோப்பில் எத்தனை வகையான சோப்பு நான் ரெடி பண்ணியிருக்கேன் நீங்களே பாருங்கள். நான் மாத்திரையில் எதுக்கு தெரியுமா சோப்பு நான் ரெடி பண்ணியிருக்கேன்னா, இதை வந்து நீங்கள் வெளியே வந்து வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் ஹேண்ட்பேக்கில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக நான் குட்டி குட்டியாக ரெடி பண்ணியிருக்கேங்க. இந்த சோப்பு துண்டுகளை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக ஒரு சின்னதாக ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் எங்கே வெளியே போனாலும் இந்த மாதிரி ஹேண்ட்பேக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். வெளியே போகிறவங்களுக்கு அதிகமாக ட்ராவலிங்க்கு இது வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தூக்கி போடுற சோப்பை வச்சு நம்ம எவ்வளோ சோப்பு ரெடி பண்ணியிருக்கோம் நீங்களே பாருங்கள். இந்த சோப்பை நம்ம 3 மாதத்துக்கு நம்ம யூஸ் பண்ணலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சோப்பை வந்து ஸ்மெல் பண்ணி பாருங்கள். அந்த பச்சை பயிருடைய உளுந்துடைய வாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சோப்பை வச்சு நம்ம நுர வருதான்னு வாங்க சிங்கில் வந்து நான் வாஷ் பண்ணி காட்டுறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அது மேலே ஆயில் அப்ளை பண்ணனால கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வருது. அதுக்கப்புறமா பாருங்கள் எவ்வளோ நுர வருது நீங்களே பாருங்கள். இப்போ நல்லா சோப்பு நுர வர்றது தெரியுதுங்க. இப்போ நம்ம கையை வாஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. இப்போ அவ்வளோதாங்க, நம்ம கையை வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. எவ்வளோ பிரைட்டாக ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சோப்பை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் சிங்க்குக்கிட்டேயே இந்த மாதிரி சோப்பை வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ பசங்களும் ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு சாப்பிடுவாங்க. நம்ம மாத்திரை சோப்பு ரெடி பண்ணல, அதை இந்த மாதிரி கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மீதி இருக்கிற சோப்பை ஒரு கவரை பாலித்தீன் கவரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. 3 மந்த் வரைக்கும் இந்த வந்து சோப்பை யூஸ் பண்ணலாங்க. அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அலோவேரா ஜெல்லு கூட இந்த சோப்போடு சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.